ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது டேரோ கார்டு மூலமா சொல்ல முடியுமா?
ம் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது அப்படின்னா,
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
டேரோ கார்டு ரீடிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றதுன்னா இது ஒரு ட்ரிக்கு, ட்ரிக் யூஸ் பண்ணி தான் அவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் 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 ஆக்சுவலி லக்கி நம்பர்ஸ் பார்க்குறவங்க நம்ம கிட்ட வருவாங்க. மேம் இந்த அடிக்கடி இந்த நம்பர் பார்க்குறேன், எனக்கு யூனிவர்ஸ் காட்டுறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் மேம்?
ம். ம்.
அப்போ நான் சொல்லுவேன், இப்போ ட்ரிபிள் ஃபோர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் அப்போ அந்த ட்ரிபிள் ஃபோரை விட்டுறாதீங்க.
ம்.
ட்ரிபிள் ஃபோரை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வருவாங்க. வந்துட்டு ஏஞ்சல்ஸ் நம்பர் கேட்குறவங்கள விட ஆல்ரெடி ஏஞ்சல்ஸ் கிட்ட கைடன்ஸ் கேட்டால் இப்போ யூனிவர்ஸ் சொல்கிறத யார்கிட்ட கேட்க முடியும்? ரிலேஷன்ஷிப் வைஸில் ட்வின் ஃப்ளேமில் இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் நல்லா பில்ட் ஆக போகுது, twelve twelve twenty one twelve அந்த மாதிரியான நம்பர்ஸ் பார்ப்பாங்க. தேர்ட்டீன் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியோட டிஸ்டர்பன்ஸ் இருக்க வாய்ப்பு. ஸோ நான் மூணு கார்டு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூணு கார்டு தான் அவங்களோட எந்த விஷயத்துக்கான லக்கி நம்பரும் அந்த லக்கி நம்பர்.
ம்.
எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒன்லி உங்களுக்கு லக் அண்ட் பிளெஸிங்ஸை கொடுக்குற நம்பர். நம்ம வாழ்க்கையோட மெஜிஷியன் யார்? நம்ம தான். ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்மளோட மக்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், நிறைய இருக்குது. அதாவது விமன் வந்து எம்பவர்மெண்ட்டை நோக்கி போகிறாங்க, மென்ஸ் வந்து டிவோஷனலை நோக்கி போகிறாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தலைகீழாக மாறி ஒரு அருமையான பேலன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய போராட்டமும்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
இப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழு நம்பிக்கையோட தான் போவாங்க.
ம்
இந்த ஜோதிடர்கிட்ட போனா நமக்கான தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
டேரோ கார்டு ரீடிங் அப்படின்ற வரும்போது மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த அளவுக்கு துல்லியமா அவங்களுக்கு பலிக்குது?
ம் ம் அவங்களோட முதல் கேள்வியில் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது.
ம்.
அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காமனாக ஒரு கேள்வி அடிச்சு விடுவாங்க. அவங்க மனசில் இருக்கிற கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
காமனாக ஒரு கேள்வி, ஒரு கைடன்ஸ் சொல்லுங்கள் மேம் என் லைஃப்க்கு, பர்சனல் லைஃபா ப்ரொஃபஷனல் லைஃபா அப்படின்னு கேட்பேன்.
ம். ம்.
ஓகேங்களா? ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு சொல்லும் போது, ஏன்னா அந்த கேள்வி வந்து உண்மையான கேள்வியே கிடையாது. பட் அவங்க வேலையில் என்ன போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஆ நம்ம வேலையை கரெக்டாக சொல்லிட்டாங்களே, இப்போ அடுத்து உண்மையான கேள்விக்கு போவோம் அப்படின்னு அடுத்த கேள்வி உண்மையான கேள்வி கேட்பாங்க.
ம். ம். வரும்பொழுதே எந்த மைண்ட் செட்டோட மேம் வருவாங்க? ஃபுல் கான்ஃபிடென்ஸ்ல வருவாங்களா, நமக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி?
ம் ம் எஸ், வரவங்க வந்து வீடியோஸை பார்த்துட்டு தான் வராங்க. ஸோ வீடியோஸில் என்னோட வியூவர்ஸ்க்கு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனே இவ்வளோ ரெசனேட் ஆகும் பொழுது பர்சனல் ப்ரிடிக்ஷன் எனக்கு எப்படி இருக்கும்ன்ற கியூரியாசிட்டி மேம் உங்ககிட்ட எடுத்தாகணும்.
ஓகே. ம். ம்.
இதுதான் அவங்களோட கேள்வி.
ம்.
ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப நாளாக பார்க்குறேன், நான் உங்ககிட்ட பர்சனலாக எடுத்தாகணும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியோட வருவாங்க சில பேர்.
ம். ம். டேரோ கார்டு ரீடிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றதுன்னா இது ஒரு ட்ரிக்கு, ட்ரிக் யூஸ் பண்ணி தான் அவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்க விரும்புறீங்க?
சரி, ட்ரிக்குக்கு ஏதாவது வேணும்ல, நீங்கள் இருக்கணும். உங்கள் ஃபேஸை பார்த்து நான் சொல்லலாம், உங்கள் பாடி லாங்குவேஜை பார்த்து சொல்லலாம். இல்லைனா வந்து உங்களோட ரியாக்ஷன் சோகமாக இருக்கீங்கன்னா சோகமாக இருக்கீங்கம்மா, ஃப்யூச்சர் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க.
ம்.
ஜஸ்ட் அவங்களோட வாய்ஸ் மட்டும் தான் எனக்கு கேட்கும். அந்த வாய்ஸில் அவங்களோட கேள்வி மட்டும் தான் கேட்கும். அதை வச்சு நம்ம எடுத்து சொல்கிறதுல தான் இருக்கே தவிர இதில் ட்ரிக் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது.
ஓகே மேம், இப்போ ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா அடிக்கடி பார்க்காதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை நடக்கணும்னா மட்டும் ஜோதிடர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த டேரோ கார்டு கார்டு ரீடிங்லும் ஏதாவது விஷயங்கள் இருக்கு, அடிக்கடி பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கு?
ம் ம் அடிக்கடி பார்க்கலாம், ஒரே விஷயத்துக்கு பார்க்கக்கூடாது.
பார்க்கலாம், ஓகே.
இப்போது கைடன்ஸ், இப்போ நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இதில் ஒரு கைடன்ஸ் வேணும்னா பார்க்கலாம்.
ம். ம். ம்.
நாளைக்கு நான் வந்து வெளியில் போகிறேன், அதுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்னா பார்க்கலாம்.
ம்.
நான் வெளியில் போகிறதுக்காகவே பத்து முறை நான் கைடன்ஸ் எடுப்பேன்னா பார்க்கக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பார்க்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கும் நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்க மாட்டோம்.
டேரோ கார்டு ரீடிங்ல ma'am lucky numbers, angel numbers அந்த மாதிரி ஏதாவது நீங்க உங்ககிட்ட வர அந்த மக்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
ம் டெஃபினட்டாக கொடுத்துருக்கேன்.
ஓகே.
லக்கி நம்பர்ஸ் அப்படின்றத பொறுத்தவரையும் அவங்களோட பர்சனலான ஒரு விஷயத்துக்கு நம்ம லக்கி நம்பர்ஸ் கொடுப்போம்.
ம். ம். ம்.
இப்போ வந்து ஆக்சுவலி லக்கி நம்பர்ஸ் பார்க்குறவங்க நம்ம கிட்ட வருவாங்க, மேம் இந்த அடிக்கடி இந்த நம்பர் பார்க்குறேன், எனக்கு யூனிவர்ஸ் காட்டுறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் மேம்?
ம். ம்.
அப்போ நான் சொல்லுவேன், இதுக்கு இந்த அர்த்தம், இது உங்கள் லைஃப்பில் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ ட்ரிபிள் ஃபோர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வேற ஒரு உயரத்தை அவங்க தொட போகிறாங்க, மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
ம். ம்.
ட்ரிபிள் ஃபோர் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பாண்டிங், ஒரு நாலு அப்படின்னும் போது என்ன ஒரு கான்கிரீட் போட்டால் மாதிரி ஒரு ஸ்டெபிலைசேஷன் கிடைக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் போகுதுன்னா ஆமாம், அப்போ அந்த ட்ரிபிள் ஃபோரை விட்டுறாதீங்க.
ம்.
ட்ரிபிள் ஃபோரை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்றத நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. என்ன இடத்துல என்ன நினைக்கும் போது நீங்கள் அந்த ட்ரிபிள் ஃபோரை பார்க்குறீங்கன்றதும் நோட் பண்ணிக்கோங்க. பார்க்கும் போதெல்லாம் ப்ரேயர்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ம். ம். ம்.
ஓகேங்களா? எந்த சூழ்நிலையில் என்ன இதில் வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறாங்களா, ஒரு பிளெஸிங்காக சொல்கிறாங்களா?
ம்.
ஸோ பார்க்குறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வருவாங்க. வந்துட்டு ஏஞ்சல்ஸ் நம்பர் கேட்குறவங்கள விட ஆல்ரெடி ஏஞ்சல்ஸ் கிட்ட கைடன்ஸ் கேட்டால் இப்போ யூனிவர்ஸ் சொல்கிறத யார்கிட்ட கேட்க முடியும்? டேரோட்டை விட.
ம்.
அதனால இங்கே வருவாங்க. நம்ம லக்கி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ யூனிவர்ஸ் கிவ் அஸ் இந்த நம்ம வியூவர்ஸ்க்கு லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷஃபில் பண்ணேன்னா இதில் நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
ஸோ நான் மூணு கார்டு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூணு கார்டு தான் அவங்களோட எந்த விஷயத்துக்கான லக்கி நம்பரோ அந்த லக்கி நம்பர்.
ஓகே.
இதில் நம்பர்ஸ் இருக்குது, இதில் கிரகங்கள் இருக்குது, இதில் கலர்ஸ் இருக்குது, இதில் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே இருக்குது, சொல்ல முடியும்.
ம். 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 கிரகங்கள் கூட இதுல சொல்ல முடியுமா மேம்?
இதில் வந்து ஒரு ஒரு கார்டு ஒரு ஒரு கிரகங்களை வந்து மேஜராக இருக்கானால அந்த மாதிரி வந்து குறிப்பாங்க.
ஓகே.
நான் I'm also astrologer அப்படின்றதுனால கிரகங்கள் சார்ந்த கேள்விகளும் பெருசாக வராதனால கிரகங்கள் சார்ந்த கேள்வி வேணுமா, சரி ஜாதகத்தை கொடுத்துருங்க
ம்.
ம்ஹ்ம்.
அப்படின்ற மாதிரி வந்து ஜாதகமாகின்றது.
ஆ ஜாதகத்துல வந்து இந்த தசா புத்திகள்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்கல்ல மேம்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ட் பண்ணி சொல்லுவீங்களா?
தசா புத்திகளுக்கும் இதுக்குமா?
ம்.
இப்போ என்கிட்ட டேரோட் பார்த்துட்டு அஸ்ட்ராலஜி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இதில் சொல்கிறது தான் அதில் அப்படியே இருக்கும்.
ம்ஹ்ம். ஓகே.
அதில் எடுக்கிறது நம்ம மக்களுக்கு பிடிச்ச பரிகாரங்களை அதில் எடுத்து சொல்லுவேன் நான்.
ம்ஹ்ம். ஓகே மேம்.
இது ப்ராக்டிக்கல் பரிகாரம், அது மக்களுக்கு பிடிச்ச பரிகாரம், சூப்பராக செய்வாங்க.
இப்போ ஏஞ்சல் நம்பர் சொன்னீங்க, ட்ரிபிள் ஃபோர் சொன்னீங்க. அதே மாதிரி ட்ரிபிள் சிக்ஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது அன்லக்கி நம்பர், அது பார்க்கக்கூடாதுன்றாங்க.
ஓகே, அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று காமனாக இப்போ ஜென்ரலாக பார்க்குறீங்க, உங்களுக்கு பயம் வருது, ட்ரிபிள் சிக்ஸ் காட்டுறாங்க யூனிவர்ஸ், எனக்கு பயம் வருதுன்னா வாங்க, எதுக்கு காட்டுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயப்படுங்க.
ஓகே. ம்.
ஓகே, கிளியரன்ஸ் தான் இது.
ம்.
உங்களோட மைண்ட் கன்ஃபியூஷனில் இருக்கா, ஒரே solution is tarot.
ம். Okay ma'am. அதே மாதிரி பதிமூணு அப்படின்ற நம்பர் டேஞ்சரான நம்பர்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அதை அடிக்கடி பார்க்க பார்க்குற மாதிரி இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
ம் பதிமூணு அடிக்கடி பார்க்குறாங்களா?
ம்.
ஒரு நம்பர் பதிமூணு அப்படின்னு பார்த்தா விஷயம் கிடையாது.
ஓகே.
தேர்ட்டீன் தேர்ட்டீன் இப்போ ட்வின் ஃப்ளேம்ஸ் ட்வின் ஃப்ளேம்ஸில் இருக்கிறவங்க அண்ட் ஆல்சோ அடுத்த கட்டம் வந்து இப்போது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறாங்க, அடுத்த கட்டம் போகிறாங்க.
ம். ம்.
ரிலேஷன்ஷிப் வைஸில் ட்வின் ஃப்ளேமில் இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் நல்லா பில்ட் ஆக போகுது. Twelve twelve twenty one twelve அந்த மாதிரியான நம்பர்ஸ் பார்ப்பாங்க. தேர்ட்டீன் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியோட டிஸ்டர்பன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நபருடைய டிஸ்டர்பன்ஸ், அது தேவையில்லாத விஷயங்களை வந்து கலைய மாதிரி பிடுங்கி எரிஞ்சிருங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்காகவும் அவங்க பார்ப்பாங்க.
Okay ma'am. அதே மாதிரி இப்போ ட்ரிபிள் ஃபைவ் இந்த நம்பரை வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணால் ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் அந்த நம்பரை வந்து கையில் வச்சுக்கிறாங்க, எதுலையாவது நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்
வீட்டுக்கு வெளியில கூட ஃபைவ்னு போட்டு வச்சிருங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஓகே, காமனாக உங்களுக்கு நல்லது நடக்கணுமா? டபுள் ஒன் டபுள் ஒன் தான்.
ம், ம், ம். ம்.
யூனிவர்ஸோட கனெக்ஷன் தான், யூனிவர்ஸோட உங்களை அலைன் பண்ணுறது தான்.
ம். ம்.
காமனாக யார் வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
உங்களோட வால்பேப்பராக யூஸ் பண்ணலாம், நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணலாம், உங்களோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு அடிக்கடி டபுள் ஒன் டபுள் ஒன் எழுதலாம்.
ம். ம், ம்.
எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒன்லி உங்களுக்கு லக் அண்ட் பிளெஸிங்ஸை கொடுக்குற number double one double one, யூனிவர்ஸோட alignment. Triple five எல்லாம் வந்து எப்படின்னா மதில் மேலே இருக்கிற பூனை மாதிரி தான், நீங்கள் பேக்வேர்டாக அடிக்கலாம், ஃப்ரண்ட்டும் போகலாம் அப்படின்ற மாதிரி. இந்த டெசிஷன் is yours, என்ன முடிவெடுக்கிறியோ அது உன் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்ற மாதிரி.
ம். ஆ, இப்போ நம்முடைய நேயர்களுக்காக காதல், திருமணம், பொருளாதாரம் இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க, எப்படி இருக்கும், கெரியர் எப்படி இருக்கும்னு.
ம் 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 ம்
அடுத்ததா வந்து ஹெல்த் சம்பந்தமா நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கும்.
ம் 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 ம்
எனக்கு எப்போ உடம்பு சரியாகும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்களா? ஸோ நம்முடைய நேயர்களுக்காக அது சம்பந்தமா ஏதாவது விஷயங்கள் ஷேர் பண்ண முடியுமா?
ஓகே, ஹெல்த் எப்போ சரியா?
ஆமா.
ஓகே, இந்த கொஷின் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க தான் பார்க்கணும்.
ம்.
ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கிறவங்க பைல் சூஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அவங்க இதை சூஸ் பண்ணிக்கோங்க, பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு pile, pile number one and two.
ஹெல்த் இஷ்யூஸ், இந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, இங்கே பிளட் வர்றது, அந்த மாதிரியான ஒரு கார்ட்ஸ், கத்தி கத்தி யூஸ் பண்ணி தானே ஆப்ரேஷன்ஸ் பண்ணுவாங்க, ஆக்சிடென்ட்ஸ், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் காட்டுறாங்க. சரி, ஓகே, நம்ம எது கேட்குறோமோ அது காட்டுறாங்க பார்த்தீங்களா? So pile number one, high priestess card.
Okay. ம்.
இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வெளியில் கிடையாது, மனசுக்குள்ளே தான் இருக்கு.
ம்.
இவங்க நினச்சா கிளியர் பண்ணிடலாம், ஓகேங்களா?
ம்.
ஸோ ஹை ப்ரீஸ்டஸ் என்ன சொல்லுவாங்களா, it's secret அப்படின்வாங்க.
ம்.
இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா இல்லையானே இவங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா?
ம்.
ஒரு மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. இவங்களோட இன்ட்யூஷன்ஸை ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்க வந்து சரியாகலாம். அண்ட் ஹை ப்ரீஸ்டஸ் அப்படின்றதுனால கோவில் குளங்களுக்கு போகிறது வந்து அவங்களோட ஆரா கிளென்சிங்கோ ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும், அது சரியே ஆகாது. அப்போது இவங்களோட ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு என்ன கோவில் போகணுன்றதும் அவங்க போய்க்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னும் போது அவங்க மனசில் ரொம்ப நாளாக போகணும்னு சொல்லி, ஏன்னா இன்ட்யூஷன் சம்மந்தப்பட்ட கார்டு, இந்த கோவிலுக்கு போகணும்னு இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும்ல, அந்த கோவிலுக்கு அவங்க போயிட்டு வரும்பொழுது இந்த உடல் சம்மந்தப்பட்டது வந்து மனசால தான் இந்த உடல் சரியில்லாமல் போகுதுன்றதை நம்மளுக்கு கார்டு சொல்கிறாங்க.
ம்.
டெஃபினட்டாக அது வந்து சரியாகும். It's secret, அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சீக்ரெட், யூனிவர்ஸ்க்கு தெரிஞ்ச சீக்ரெட்.
ம்.
பைல் நம்பர் டூக்கு எப்படின்னா கொஞ்சம் மணி செலவாகும், ரொம்ப செலவாகாது, மணி செலவாகும், ஓகேங்களா?
ம்.
அண்ட் ஆல்சோ ஒரு முறை போயிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதை செயலை செய்யக்கூடாது, ஓகேங்களா?
ஓகே.
அடுத்து செகண்ட் ட்ரீட்மெண்ட் வர சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, சில பேர் அப்படி பண்ணுவாங்க. டாக்டர் வந்து செகண்ட் செட்டிங் வாங்கன்னு சொன்னால் வர மாட்டாங்க.
ம். ம்.
இந்த பைல் டூ செலக்ட் பண்ணவங்க எப்போல்லாம் வந்து டாக்டர் செகண்ட் செட்டிங் வாங்கன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு போகணும். எப்போ சரியாகும்னு கேட்டிங்க இல்லைங்களா?
ம்.
இந்த ரீடிங் பார்த்ததுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை இந்த வருஷத்துலேயோ அவங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூ சரியாகும், பொறுமையாக சரியாகும்.
ஓ.
இவங்களுக்கு பைல் நம்பர் டூக்கு பொறுமையாகத்தான் சரியாகும்.
ம். அதே மாதிரி மேம், இப்போ ஒருத்தருக்கு வந்து ஏவல் செஞ்சிருக்காங்க, பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து ஒரு மாந்திரிகர் கிட்ட போய் தெரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. டேரோ கார்டு ரீடிங் மூலமா அதை அவங்க தெரிஞ்சுக்கலாமா, சரி பண்ண முடியுமா?
டேரோ கார்டு ரீடிங் மூலமாக டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
சரி பண்ணுறது முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஸோ அதுக்குண்டானவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் தான் எடுக்கணும்.
ஓகே. ம்.
இருக்குதா இல்லையான்றதை டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி மேம், இப்போ டேரோ கார்டை வந்துட்டு செல்ஃபா அவங்களே யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களா எடுத்து இன்னைக்கு இன்றைய நாள் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க நினைக்கிற விஷயம் நடக்குமா அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கறது பலிக்குமா, இல்லை உங்களை மாதிரி ஒரு டேரோ கார்டு ரீடரை அவங்க சந்திச்சு கேட்டுக்கிட்டா மட்டும்தான் அது நடக்குமா?
நிறைய பேர் அவங்களா பார்த்துக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
ஓகே.
ஏன்னா இந்த கார்டை வந்து தொடுறதுக்கே பயப்படுவாங்க, புரியுறதுங்களா?
ம். ம். ஓகே.
ஏன்னா சாதாரணமாக நம்ம பண்ணிடுறோம், இதில் எவ்வளோ பாசிட்டிவ் இருக்குது எவ்வளோ நெகட்டிவ் இருக்குதுன்னு எங்களுக்கு தான் தெரியும், ஓகேங்களா?
ம். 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 ஓகே.
இந்த கார்டை வந்து அவங்க தொடுறதுக்கே பயப்படுவாங்க. இந்த கார்டை வச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கே நாங்கள் பயப்படுவோம். It absorbs all the energy.
ம். ம்.
அது கெட்ட எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணும், நல்ல எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணும். இதை கிளென்ஸ் பண்ணணும். இட்ஸ் இது உயிர் உள்ள ஒரு பொருள் மாதிரி தான் இது.
ம்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க அவ்வளோ லேசாக வந்து வாங்கி விஷயம் தெரியாதவங்க வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. தனக்கு தானே பார்த்துக்கிறவங்க வந்து ஆன்லைனில் பார்ப்பாங்க.
ஓகே.
ஆன்லைன்லேருந்து ஷஃபிள் பண்ணால் ஆப்பில் வந்து மூணு கார்டு தானாக ஷஃபிள் ஆகி இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். இது எதுவுமே வேண்டாம், எனக்கு நானே பார்த்துக்கணும் அப்படின்னும் போது கைடன்ஸ் கார்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் கார்டு, அதில் ஒராக்கிள் கார்ட்ஸ்ன்னு இருக்கும். அதை நீங்கள் வாங்கலாம்.
ம்.
டேரோட்டை முறைப்படி கற்றுக்கிட்டா மட்டும் இதை தொடுங்க. இதை ஒரு நான் வார்னிங்காகவே சொல்கிறேன்.
ஓகே. ம்.
முறைப்படி கற்றுக்காம டேரோட்டோட பாசிட்டிவ் இவ்வளோ தெரியறது, நெகட்டிவ் நாங்கள் அனுபவிக்கிறோம், எங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஸோ அது வந்து முறைப்படி கற்றுக்காம டேரோட் தொடாதீங்க. ஒராக்கிள் கார்ட்ஸ் தாராளமாக வாங்குங்க. Angels oracle, moon oracle, oracle cards எக்கச்சக்கமாக இருக்குது.
ம், ம்.
அதை வாங்கி டெய்லி உங்களுக்கு ஷஃபிள் பண்ணி ஒரு கார்டு கைடன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் போகலாம்.
ம். அ இப்போ நீங்க சொல்லும்போது நெறைய பின்விளைவுகள் ஏற்படும், டாரோ கார்ட பத்தி தெரியாம யூஸ் பண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டிருக்கா?
டெஃபினட்டாக இப்போது ஒருத்தவங்க வராங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு எப்படி ஆகுதுன்னா ரெஸ்ட்லெஸ் ஆகுது.
ம். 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 ஓகே.
அவங்க அப்பாயின்மெண்ட் ஃபைவ் ஓ கிளாக் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர் தேர்ட்டிலேருந்து படப்படப்பாக ஆகுது.
ம்.
ஏன் தெரியல, என்ன தெரியல. என் ரூம் எப்பவுமே லாக் போட மாட்டேன். டேரோட் படிக்கிற ஆஃபீஸ் ரூமை லாக் போட மாட்டேன், திறந்து தான் வச்சுருப்பேன்.
ம்.
திடீர்னு லாக் போட்டுட்டேன். போட்டுட்டு அமைதியாக போய் மெடிடேஷனில் உட்காடுறேன். அப்புறம் தான் சுயநினைவுக்கு வரேன். நான் ஏன் ரூமை லாக் போட்டேன், நான் ஏன் படப்படப்பாக இருக்கேன்?
ம்.
எழுந்து டக்குன்னு ரூமை திறந்துட்டேன், ஜன்னலை திறந்துட்டேன். எதுக்கு திறந்தேனே தெரியல, அவங்க எதுக்கு வராங்கன்னு தெரியலை.
ம்.
திறந்துட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அவங்க வந்தாங்க. வந்த உடனே கார்ட்ஸ் டகடான விழுந்துருச்சு. விழுந்துறதே ஒரு அபசுகுணம் தான்.
ஓகே.
விழுந்த உடனே என்னம்மா அவங்களுக்கு எதுவும் நெகட்டிவிட்டி இருக்கா அப்படின்ற மாதிரி எந்த கேள்வியும் அவங்க கேட்கவே இல்லை.
ம்.
அட்டன் பண்ண உடனே சொல் நானாக கேட்குறேன்.
ம்.
ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே காற்று இப்படி அடிக்குது, நீங்கள் எப்படிம்மா இதை டேக்கிள் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அவங்க வந்து சொன்னாங்க, ஆமாம் மேம், இந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவிட்டி என் கூடவே இருக்குது, ஒரு பொண்ணுடைய ஆவி என் கூடவே இருக்குது.
ம். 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 ம்.
நான் ஒரு ஹோட்டல் ரூமுக்கு போனேன். அங்கேருந்து அவங்க சொன்னது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அந்த இடத்துல அந்த ஹோட்டல் ரூமில் ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரம், ஓகேங்களா, ஒரு ஐந்து பேரால் நடக்கக்கூடிய கொடூரம்.
ஓகே.
இவங்க போய் அந்த ரூமில் தூங்கியிருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு அது நடந்த மாதிரியே ஒரு ஃபீல். அந்த நடந்தா எப்படி வந்து உடம்பு சரியில்லாம ஆகும், அந்த மாதிரி ஆகிறது.
ம், ம்.
அவ்வளோதான். கனெக்ட் பண்ண உடனே பக்கத்தில் வந்து ஏன் பக்கத்தில் உட்காந்தாச்சு, லேசில் போல.
ம். அய்யய்யோ! ம்.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்ட் கட்டிங் ப்ரேயர்ஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், தெரி எப்படி வந்து ஃப்ளைட்டை ஓடுறதுக்கு கார்டை படிச்சுட்டு டேக் ஆஃப் பண்ணிட்டேன், லேண்டிங் பண்ண தெரியலைன்னு புக்கை பரட்டிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
முறையாக கற்றுக்காம இந்த டேரோட் கார்டு தொடாதீங்க. ஒராக்கல் கார்ட்ஸ் தாராளமாக தொடலாம்.
ம்,
ஸோ அவங்களுக்கு சொல்லிட்டேன், ஆமாம்மா டெஃபினட்டாக இருக்குது, இந்த கோவிலுக்கு போங்க. ஆமாம் மேம், அம்மா கூப்பிட்டேன், அது தயவு செஞ்சு செய்யுங்கன்னு சொன்னோடனே அந்த அவங்களோட உடல் ரீதியாக இருந்த எல்லா விஷயமும் போயிடுத்து, கூடவே இருக்கிற மாதிரி யாரும் நடக்கிற மாதிரி இருக்கு மேம் அப்படின்னு சொன்னது மட்டும் போகல. செகண்ட் ரீடிங் வந்தாங்க.
ம்.
செகண்ட் ரீடிங்கில் அதுலேருந்து இவங்க ஏன் கூட நடக்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள சரி பண்ணி அமுச்சு போக வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு சில மாதங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது இல்லையா?
ம்
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது டேரோ கார்டு மூலமா சொல்ல முடியுமா?
ம் ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது General prediction.
ஆமா.
So ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, number one card, number two card ரெண்டுமே வந்திருக்காங்க பாருங்க.
ம்.
ரெண்டுமே டிவோஷனல் சம்மந்தப்பட்ட ஒரு card. First card is magician card. மெஜிஷியன்னா என்ன? நம்ம வாழ்க்கையோட மெஜிஷியன் யார்? நம்ம தான். ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்மளோட மக்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
And also the materialistic connection, not only spiritual connection. So பேலன்ஸ்டாக இருப்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம மக்கள் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பாங்க.
ம்.
ஸ்பிரிச்சுவல்லையும் ரொம்ப பேலன்ஸ்டாக கனெக்டடாக இருப்பாங்க. ஹையர் செல்ஃபோட கனெக்டடாக இருப்பாங்க, தன்னுடைய ஹையர் செல்ஃபோட கனெக்டடாக இருப்பாங்க.
ம்.
அண்ட் மெட்டீரியலிஸ்டிக்காகவும் நல்ல ஷைன் ஆவாங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ ஃபெமினைன் எனர்ஜிஸ் இருக்காங்க இல்லைங்களா, மேஸ்குலின் அண்ட் ஆல்சோ ஃபெமினைன். அதாவது பாய்ஸுக்கும் நிறைய டிவைன் சம்மந்தமான ஒரு தொடர்பு வந்து அதிகமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்பொழுது என்னென்னலாம் இந்த வருஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாங்கல்ல, ப்ரேயர்ஸ் பண்ணாங்கல்ல, ப்ரேயர்ஸ் பண்ணியிருப்பாங்க, வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கிடச்சிருப்போகுது.
ம். ம்.
அண்ட் ஆல்சோ அது கிடைக்கிறதுக்காக அவங்க போராடணும். செவன் ஆஃப் வான்ஸ் அப்படின்ற ஒரு கார்டு தன் தனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே தான் ஒரு உயரத்துக்கு போகும்போது தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து அந்த நம்ம மக்கள் வந்து நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து வந்து அவங்களுக்கு அமைஞ்சிரும்.
ம். ம்.
அப்போது தன்னுடைய சுற்றமே தனக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்காம, என் பக்கம் நியாயம் இருக்குது, நான் நியாயத்துக்காக தான் போராடி முன்னாடி வந்திருக்கேன், யாரையும் கீழே தள்ளி வரலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளேஸை ஹோல்ட் ஆன் பண்ணி நிற்கணும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு தான் ப்ரேயர் பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி வேண்டுதல் பண்ணி அதுக்காக உழைச்சி சம்பாரிச்ச ஒரு விஷயத்த லேசில் யாருக்கும் விட்டு தந்துடாதீங்க அப்படின்றது வந்து ஒரு கைடன்ஸாக வந்திருக்கு.
ம்.
அண்ட் ஆல்சோ விமன் எம்பவர்மெண்ட் நிறைய இருக்குது. அதாவது விமன் வந்து எம்பவர்மெண்ட்டை நோக்கி போகிறாங்க, மென்ஸ் வந்து டிவோஷ்னலை நோக்கி போகிறாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தலைகீழ மாறி ஒரு அருமையான பேலன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அருமையான பேலன்ஸ்டு சுச்சுவேஷன் தான் இருக்க போகுது.
ம்.
எதுவுமே அதிகமாகவும் இருக்க போகிறது கிடையாது, எதுவுமே கம்மியாகவும் இருக்க போகிறது கிடையாது.
ம்.
ஆனால் நிறைய நிறைய போராட்டமும் எம்பவர்மெண்ட்டும் நிறைய இருக்க போகுது with devotional support.
ம். Okay ma'am, tarot card reading சம்மந்தமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இருந்தாலும் உங்களுடைய ஃபியூச்சர் எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க? டேரோ கார்டு ரீடிங்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஓகே, டேரோ கார்டு ரீடிங்கை அடுத்த லெவல் வந்து பிரபஞ்சமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னுடைய Business as a tarot ரீடராக நான் வந்து ஃபிசிக்கலாக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ். ஆன்லைனில் வந்து பார்க்குறாங்க இல்லையா, நிறைய பேர் மேம் நேரில் வந்து பார்க்கணும், எங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் வரணும் அப்படின்னு நேரில் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ என்னை வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு ஆஃபீஸ் போடணுன்றது எல்லாரும் மாதிரியும் என்னுடைய மேனிஃபெஸ்டேஷனும் I think so common ரீடிங்கில் two thousand twenty சிக்ஸில் நிறைவேறும் இல்லையா? ஸோ நிறைவேறும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.